வணக்கம் பிரதர். சந்தையில ஒரு அருமையான கிடா, நல்ல கரும்பு ஒரு கிடா. கிடா பத்தி கிடா பல்லு எப்படி என்ன பிரதர்?
ரெண்டு பல்லு கிடா, ஒரு வயசு தான் ஆகுது.
ஒரே வயசு தான் ஆகுது. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
ஒரு வயசு தான். காயடிக்கா கிடா 11 மாசம் தான் ஆகுது.
11 மாசம் ஆகுது, காய் அடிக்காத கிடா.
நல்ல நிறைவட்டு கிடா, நல்லா சூப்பரா இருக்குங்க.
ஆட்டுக்கு ஜம்முட்டு கிடா.
ஆட்டுக்கு சூப்பரா இருக்கும், நல்ல கிடா மிதிக்கும்.
ஓ, மாப்பிள்ளை கிடாக்கு அருமையான கிடா.
ஆமா, 25 ரூபா சொன்னோம்.
எவ்வளவு? 25 ரூபா சொல்லி எது வரை கேள்வி இருக்கு?
ஆமா, 23 வரைக்கும் எட்டி கேட்காங்க. 24 5 நாள் கொடுக்கணும்லாம் வேண்டாம்.
25 நாளா கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க முடியாது அப்படிதானே?
ஆமா, கொடுக்க மாட்டோம்.
நல்ல அருமையான கிடா. நீங்க எந்த வியாபாரி?
வியாபாரி கிடையாது சார், வீட்டில் வளர்க்கறதான், டவுன் தான்.
நீங்க சம்சாரி தான். உங்க நம்பர் சொல்லுங்க.
63 74 65 72 75.
ம் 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 இந்த கிடா வாங்கிக்கலாம். நல்ல வால்ச்சரமான கிடா தானே?
ஆமா, சூப்பர் கடை.
வாழா சூப்பரா இருக்கு, கொம்பு எல்லாமே சூப்பர் டாப்பா இருக்கு. சூப்பர் மயிலம்பாடி கிடா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. கிடா பத்தில கிடா பல்லு எப்படி என்ன அதுங்க?
பல் பார்க்கலையே.
பல் பாக்கல. எவ்வளவு விலை சொன்னாங்க?
அவன் 15 ரூபா சொன்னாங்க.
15,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
13 ரூபா.
13 ரூபா வாங்கிட்டு போறீங்க. எந்த போறீங்க?
எங்க களக்காடு.
களக்காடு போகுது. சரி, ஓகே. ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமா,
நல்ல ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க. மரி ரெண்டு என்ன மாதிரி பிரதர்?
மரி ரெண்டு பொன்மரி.
ரெண்டுமே பொம்மரி. ஆடு பல்லு எப்படி என்ன ஆடு?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. என்ன விலை சொன்னாங்க முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
15 சொன்னாங்க, 13ன்னு வாங்கிட்டு போறோம்.
13ன்னு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுது?
இங்க மேலப்பாளையம்.
எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
வீட்டுல 3 ஆடு கிடக்கு.
3 ஆடு வச்சிருக்கீங்க. கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
கொடியாடு தான்.
கொடியாடு என்னால விரும்புவீங்க பிரதர்?
இது வந்து நம்ம வளர்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வழக்கு நல்லா இருக்கும். குட்டி நம்ம வித்தால் நல்ல விலைக்கு போவோம் அப்படிதானே?
குட்டியும். ஆமா ஆமா.
சரி, ஓகே, நன்றி பிரதர்.
ஆ வணக்கம்ண்ணே.
ஒரு குட்டி ஆடு கொடியாடுல கிராஸ்.
ஆமா,
மரி என்ன மரினா கிடா மரியா பொம்மரியா?
கிடாமரிண்ணே.
ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு, இளம் பொருள் தான்.
ஆமா,
இளம் ஆடாதான் பார்த்து தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
அதேதான். விலை வந்து அவன் 15 ரூபா சொன்னான்.
15,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
முடிச்சது வந்து 12 ரூபா.
12 ரூபான்னு முடிச்சிருக்கீங்க.
ஆடும் குட்டியும்.
வாரம் வாரம் ஒரு குட்டி வாங்கிட்டு இருக்கீங்களா ஆடுனே?
ஆமா, அதேதான்.
ஆடை சேர்த்துட்டு இருக்கீங்களோ? பெரிய பண்ணையா தான் ஆக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
பண்ணை ஆக்கிறதுக்கு சந்தை சூட்டு பரவாயில்ல.
பரவாயில்ல. கொடியாடு நல்லா இருக்கா? நம்ம நாட்டாடு நல்லா இருக்கானே?
கொடியாடு இந்த வாரம் இழுப்பு இல்லை, இழுப்பு இல்லை.
இழுப்பு இல்ல. எந்த ஆடு நம்ம நல்லா இருக்கும், பெஸ்டா இருக்கும்ண்ணே?
பல்லாடு நல்லா இருக்கும். ஆனா மேய்ச்சலுக்கு பால் தூக்கி போட்டு மேயணும்னா வேலையாடு தான்.
பல்லாடு நல்லா இருக்கும். வேலையாடு தான் நல்லா இருக்கும். சரி, ஓகே ஓகே.
சரி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாங்க, எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நான் கல்லூர்ல இருந்து வரேண்ணே.
மொத்தம் எத்தனை குட்டி மொத்தம் வாங்கிருக்கீங்கண்ணே?
மொத்தம் 6 குட்டி வாங்கியிருக்கேண்ணே.
6 குட்டி. இதே மாதிரி பொட்டு குட்டி தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், பொட்டு குட்டி வாங்கியிருக்கேண்ணே.
பொட்டு குட்டி வாங்கிருக்கீங்க. சரி, ரைட்டு. என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க ஆவரேஜா?
40, இது ஒரு 64 ரூபாய் வாங்கிருக்கேன்.
6 குட்டி 64.
64 ரூபாய்க்கு.
சரி, ஓகேண்ணே. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கணும் என்ன அதுண்ணே?
பக்கத்து மணிக்கு 8 மாசம் வளர்க்கணும்.
8 மாசம். கை தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க?
நம்ம தானி வகை தான்.
தானிய வகை தான் ஃபுல்லா கொடுப்பீங்க. கிருமி தடுப்பூசி எல்லாம் போடல போட முடியல, அதெல்லாம் போடுவீங்க.
ஆமாம், அதெல்லாம்
பொட்டு குட்டி வளர்க்கறனால தான், ஆட்டு குட்டி வளர்க்கறனால தானே?
பொட்டு குட்டி வளர்க்கறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
பொட்டு குட்டி நல்லா வேகமா வளரும்ண்ணே.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே ஓகே. எப்படி இருக்க?
நல்லா இருக்கம்பா. நல்லா இருக்கியா?
ஜம்முன்னு சூப்பர் பொட்டு குட்டி வாங்கிட்டு போறீ.
ஆமா, ஒரு மாசம் குட்டி தான் இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்டு? ஒரு மாசம் குட்டி. இற கிடைக்குமா நான் கிடைக்காதா?
இற கடிக்காது, பால் தான்.
இற பால் தான் கொடுக்கணுமோ?
ஆமா, பால் தான்.
எத்தனை மாசம் பால் கொடுக்குது?
2 மாசம்.
இன்னும் 2 மாசம் பால் கொடுத்தா தான் நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆமா,
என்ன பிளான்ல வாங்கிட்டு போற? எத்தனை மாசம் வளர்க்கணும் என்ன அது?
ஒரு ஆடு பாலாடு வீட்டுல இருக்கு.
சரி,
அதான் பால் அந்த ஆடுல வளைய வைக்கிறது.
ஓ, அந்த ஆட்டுல வள வைக்காண்டி இது வாங்கிட்டு போற.
ஆமா, 5-6 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு விலை சொன்னாங்கடே? 5,500 சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனல் முடிச்சிருக்க?
4 ரூபா.
4 ரூபான்னு முடிச்சிருக்க. சரி, ரைட்.
4 ரூபாய் விலை ஓவர் தான்.
4 ரூபா ஒரு எவ்வளவு மதிக்க அந்த குட்டிய?
3 ரூபாய்க்கு காணும்.
3 ரூபாய்க்கு தான் கணக்கு மேல காணானே. ஆனா நல்ல ஒரிஜினல் பொட்டு, ஒரிஜினல் பொட்டு.
காணாது. ஒரிஜினல் போட்டு குட்டி.
ஆடல் போல லாபம் இருக்கா இல்லையா?
அதெல்லாம் லாபம் தான், நிறைய லாபம் இருக்கு.
செம்மறி ஆடு வளர்க்கியா வெள்ளாடு வளர்க்கியா?
நம்மகிட்ட வெள்ளாடு தான் இருக்கு.
வெள்ளாடுல வளைஞ்சு விடுமா?
வளைஞ்சிடும், ம்.
வளைஞ்சு விடும், பிரச்சனை இல்லையா? வெள்ளாடு வாங்கினியா செம்மறி வாங்கிட்டு போற?
வெள்ளாடு குட்டி இல்லல, கிடைக்கல, செம்மறி.
குட்டி இல்ல, கிடைக்கலையோ? கிடைக்காதனால செம்மறி குட்டி வாங்கிட்டு போறேன். சரி, ஓகே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஆண்ணா வணக்கம்ண்ணா. போலாம்ண்ணா போலாம்.
சூப்பர் ஆடு, நல்லா அருமையான ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணா, வேலையாடு வேலையாடு.
வேலையாடு அப்படிதானே? பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு ரெண்டு பல்லு போடுங்கண்ணே.
பல்லு ரெண்டே பல்லு தான் போட்டிருக்கு.
இளஞ்சனை இளஞ்சனை 3 மாசம்.
எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே? ஓ, 3 மாசம் சனா. எவ்வளவு விலை சொன்னா அவனே?
15 ரூபா சொன்னாங்கண்ணா.
15,000 ரூபா சொன்னா. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
13 ரூபா முடிச்சுக்கண்ணே.
13,000 ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ
எதனால கொடியாடு விரும்புங்க, என்ன காரணம்னே?
கொடியாடுனா நல்லா உயரமா வளரணும்ண்ணா. குட்டி எடுத்தாலும் நாளைக்கு ஆட்டி வச்சிடலாம்.
ஓ, உயரமான நம்ம வித்தால் நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படிதானே?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு குட்டி கொடுத்தாலும் நமக்கு வந்து நல்ல லாபத்துல விற்க முடியும்.
ஆமா, இதை போட்டுக்கிட்டு நம்ம 3 மாசம் ஈனுச்சுன்னா 6 மாசம் குட்டி எடுத்துடலாம்ல. குட்டி போட்டுக்கிட்டு முதல்ல எடுத்துடலாம்.
குட்டி எடுத்துடலாம், முதல்ல எடுத்துடலாம், முதல்ல எடுத்துடலாம்.
ஆ நம்மகிட்ட ஒரு 5-6 ஆடு கிடக்கும்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
சும்மா ஆசைக்கு வளர்க்க தான்.
5-6 ஆடு இருக்கும். ஆசைக்கு தான் வளர்க்கீங்க. அது லாபம் கூட வேண்டாம் நமக்கு, ஆசைக்கு வீட்டுல கொடியாடு வீட்டுல நிக்கணும்.
எதுக்கு ஆசைதான் கண்டிப்பா.
அந்த கொடியாடு வார்த்தை எப்படி இருக்கு?
செம்பரி நல்லா நல்லா இருக்கு. ஒரு 4 இருக்கு.
நிறைய வந்திருக்குண்ணே.
இங்கே நிறைய வந்து நான் 4 ஆடு வளர்க்கேன். 4 ஆடு.
நாலாடு, நீங்க நாலாடு வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா.
சரி, ஓகே ஓகே. பொட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது நம்ம 3 மாசம் குட்டியா இருக்கும்.
3 மாசம் குட்டியா இருக்கும். என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
9 ரூபா சொன்னாவோ 6 ரூபான்னு வாங்கினேன்.
9 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 6 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு வாங்கிட்டு போறீங்க?
நம்ம வளர்க்கறதை பொறுத்து இருக்கு.
வளர்க்க ஒரு வருஷம் வரை வளர்ப்பீங்க.
ஒரு வருஷம் வளர்ப்போம்.
கைத்தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க?
கைதான புண்ணாக்கு, தவிடு, புல்லு.
ம், இந்த மாதிரி கொடுப்பீங்க.
ஆமா,
பொட்டு குட்டி என்னால விரும்புறீங்க, என்ன காரணம்னா?
குட்டி கொஞ்சம் போர்ஷம் உண்டாகும்,
போட்ஸ் ஆகணும். நாட்டுக்குட்டியோட பொட்டு குட்டி தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சரி, ஓகே.
ஆ
வளர்ப்புக்கேத்தல 2 மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
ஒரு செங்குட்டி ஒண்ணு, ஒரு நாட்டுக்குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது நான் 3-4 மாத குட்டியாக இருக்குண்ணே.
3-4 மாசம் குட்டியா. கொஞ்சம் உடசலான குட்டி தான் வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
அவங்க 10 ரூபா சொன்னாங்கண்ணே.
10,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நான் 7 ரூபாய்க்கு வாங்கினேன்.
7 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. 3,500 வாங்கிருக்கீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல இருக்கீங்க?
ஆமாம். இது ஒரு 5-6 மாதம் வளர்ப்பேன்.
6 மாசம் வளர்க்கணும். என்னென்ன கைத்தீவனம் கொடுப்பீங்கண்ணே?
இது அவுத்திக்கீரை போட்டு வச்சிருக்கோம்ல தோட்டத்தில்.
தோட்டது வேற, பில்லு இருக்கு வேற.
ஆமாம், பில்லு இருக்கு. கடலை பின்னாடி தூள் வாங்கி போட்டிருக்கேன்.
ம், வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
தவிடு போட்டு வளர்ப்போம். இப்போ வீட்டில் ஒரு 17 குட்டி கிடக்குண்ணே.
17. இதோட சேர்த்து 19 குட்டி ஆச்சு.
ஆமாம், லாபம் இருக்கு.
லாபம் இருக்கா லாபம் இல்லையா? நம்ம சம்பளம் கட்டுமா?
என் அப்பா பார்த்துக்கிட்டோம்.
அப்பா பாத்துடுவோம். அவங்களுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே.
நான் ஒரு ஷாப் வச்சிருக்கேன், அப்பா பார்த்துக்கிட்டோம்.
அப்பா பாத்துடுவோம். சரி. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேலப்பாளையம் ஆட்டு சந்தை. இந்த ஆட்டு சந்தை வந்து பாத்தீங்கன்னா வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை இந்த சந்தை நடைபெறுது. இந்த சந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான ஆடுகள் வரும். என்ன விதமான ஆடுகள் வரும் பார்த்தீங்கன்னா நாட்டாடுகள், சீனி ஆடு, கொடியாடு, கன்னி ஆடு, அது மாதிரி கிடான்னு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸான கிடா, சின்ன சைஸான கிடா, சுத்த கருப்பு, செங்குட்டி, எல்லா விதமான குட்டிகள் இந்த சந்தைக்கு வரும். இந்த சந்தை எங்க அமைஞ்சிருக்கு, இந்த சந்தைக்கு எப்படி வரணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துல கரெக்டா மேலப்பாளையம் ரவுண்டானால இருந்து கரெக்டா ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. சந்தைக்கு நீங்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சந்தைக்கு எப்போனாலும் வரலாம். எப்படி கிடனாலும் வந்து இந்த சந்தையில வாங்கலாம். சரிங்களா? வளர்ப்புக்கேத்தால நாட்டுக்குட்டி 2 குட்டி வாங்கிட்டு போறீங்க. ஒரு 2.5 மாசம் குட்டியா இருக்குமா?
இருக்கும்.
கிடா மாதிரியா பொம்மரிங்களா?
ரெண்டு கிடையாது தான்
ரெண்டுமே கிடா மாதிரி தான். என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்க போறீங்க?
வளர்க்குறது தான். ஒரு 6-7 மாசம் ஆகும்.
6-7 மாசம் வரைக்கும் வளர்க்கணுங்கிற பிளான்ல வாங்கிட்டு போற. பக்ரீத்தை கணக்கு பண்ணி தான் வளர்க்க உங்களுக்கு
நம்ம பக்கத்துலேயே நம்ம வீட்டுக்கு எடுத்துக்கலாம். எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
எதுக்குனாலும். சரி, வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல ஏன்ட்ட ஒரு 7 குட்டி கிடக்கு.
7 குட்டி கிடக்கு. மேய்ச்சல் மாதிரி தான் ஃபுல்லா.
அவ்வளோ வீட்டை கையில் போயும்.
கைவளப்பு குட்டி தான்.
ஆமாம் ஆமாம்.
இது எவ்வளவு விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 10 ரூபா சொன்னாங்க, நான் 9 ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
9 ரூபாய்க்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. கரெக்டா பக்ரீதோட போகும்போது என்ன விலைக்குன்னா போகும்?
வந்துட்டு போக போது ஒரு 15 ரூபா கொடுக்கும்.
15 ரூபாய் கொடுக்கும். கை தீவனம் எல்லாம் கொடுப்பீங்க?
15 ரூபா 13 ரூபா வர.
கை தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க?
கைது வந்து புல்லு தான், புல்லு அவுத்திக்கிற இது 10 கிட்ட தண்ணி.
புல்லு மட்டும்தான். பருத்தி கொட்டை எல்லாம் வைப்பீங்களா? இதெல்லாம் வைப்பீங்க. சரி, ஓகே. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்கய்யா?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கு, சும்மா இருக்கேன் ஐயா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
ஐயா நமக்கு குன்னத்தூர்.
குன்னத்தூர்ல இருந்து வரீங்க.
ஆமா,
காய் அடிக்காத ஒரிஜினல் கொடியா கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போறேன்.
பல் போட்டதா பல் போடாததா?
பல் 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 போடல போடல, இளங்கடா தான்.
பல்லே போடல, இளம் கிட்டா தானே? எவ்வளவு விலை சொன்னாங்க?
இது நான் 14,000 சொன்னாங்க,
14,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
13,500ன்னு முடிச்சிருக்கேன்.
500 ரூபாய்க்கு மேல குறைக்க முடியலையோ?
500 ரூபாய்க்கு மேல குறைக்க முடியல, குறைக்க முடியல, குறைக்க முடியல, வாய்ப்பு இல்லை.
குறைக்க முடியல, குறைக்க மாட்டேன்ட்டாங்க. வாய்ப்பே இல்ல. வரம்போ எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தியோ?
நம்ம எப்படியா ஒண்ணு சிக்கிச்சுன்னா வாங்கிடணும்னு பார்த்தோம்.
எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
அது ஒரு 5-6 கிடா பார்த்தோம். இதுதான் நமக்கு மனசுக்கு கொண்டுச்சு.
மனசுக்கு இது இந்த கிடா பிடிக்க காரணம் என்ன?
இது நல்ல வளப்பா இருக்கு, நல்ல உயர்ந்தரம் இருக்கு, அதனால பார்த்து முடிச்சாச்சு.
வளப்பா இருக்கு, பார்த்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரிங்க, நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் சொல்லுண்ணே.
சுத்தமான செங்குட்டி அப்படிதானே?
ஆமாண்ணே.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது ஒரு 4 மாதம் குட்டி இருக்குண்ணே.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
9 ரூபா சொன்னாப்புல 7000 வாங்கியிருக்கேன்.
7,000 வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
இப்போ ரேட் பரவாயில்ல அப்படிதான். செங்குட்டி ரேட் குறைஞ்சிட்டு, முதல் அதிகமா தான் இருந்திருக்கணும்.
ஆமாண்ணே.
இதுக்கு முன்னால வேற எந்த சந்தையில வாங்க நினைச்சு வந்தீங்களா? இல்ல இதை ஃபர்ஸ்ட் இதுதான் வாங்கணும் வந்து எப்போதுமே 6 மாசம் மேல வாங்கிருவீங்க.
இல்லை, இதில் தான் வாங்க. ஆமாம், எங்கிட்ட கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது.
செங்குட்டி வரத்து எப்படி இருக்கு? சும்மா அந்த அளவு ரொம்ப வரல அப்படிதானே? விலை பரவாயில்ல.
சுமாராக தான் இருக்குது. ஆமாண்ணே.
சந்தை நல்லா இருக்கா?
நல்லா இருக்குண்ணே.
சந்தை நல்லா இருக்கு. எந்த ஊர் போறேன்?
ஏன்னா வளநாட்டு கொண்டு வர முடியும்.
வல்லநாடு. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வெள்ளாங்குழி.
வெள்ளாங்குழில இருந்து வரீங்க. சுத்தமான கருப்பாடு அப்படிதானே?
ஆமாம்.
ஆடு பல்லு எப்படி எப்படி என்ன அது?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
2 மாதம் ஜனம் ஆயிடுச்சு.
2 மாசம் சனையா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்க ஆடா?
12 ரூபா சொன்னாங்க.
12 ரூபா. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
12 ரூபா முடிச்சுக்கோம்.
சொன்ன விலை எவ்வளோ?
அது வந்து 15 12 முடிச்சுக்கோம்.
15 சொன்னதை 12 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கய்யா?
வீட்டு 4 கிடக்கு.
எத்தனை? 4. கருப்பு தான் வச்சிருக்கீங்களோ?
ஆமாம்.
ஏ கொடியாடு எல்லாரும் விரும்புறாங்க, நீங்க கொடியாடு விரும்ப மாட்டீங்க?
3 4 தான் வேணும்.
நாட்டாடு தான் வேணும். இதான் மேய்ச்சல் நல்லா இருக்குமா?
ஆமாம்.
மேய்ச்சல் நல்லா இருக்கும். சரி, ஓகே. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி, ஓகே, நல்லது நல்லது. குட்டிகள் செம்மறி குட்டியில வளர்ப்பு குட்டி வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க எப்படி குட்டிகள் வாங்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸான குட்டிகள் எப்படி குட்டி வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க வாங்கி வளர்க்கலாம். பாருங்க, இதே மாதிரி ஒரு 4 மாச குட்டி இந்த மாதிரி குட்டிகள் வாங்கி கூட வளர்க்கலாம். சுத்தமான செங்குட்டி வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, இந்த மாதிரி குட்டி வாங்கி வளர்க்கலாம். சரிங்களா? பெரிய குட்டியா இருக்கும், சின்ன குட்டி எப்படி வேணாலும் வாங்கி வளர்க்கலாம். எந்த இருந்தாருங்க?
மானூர்.
மானூர். 2 குட்டி வாங்கி கிடாமரியா பொம்மரிங்களா?
பொட்டை
ரெண்டுமே பொம்மரி. எவ்வளவு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
3500.
3500 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, ஓகே.